வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கீரி சம்பா அரிசி பற்றாக்குறை நிவர்த்தி. சீரற்ற காலநிலையால் முப்பதனாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதிப்பு. இந்தியா சீனா இடையேயான நேரடி விமான சேவை ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள கீரி சம்பா அரிசி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக மூவாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் பொன்னி சம்பா அரிசி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி அதன் முதல் தொகுதி கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட பொன்னி சம்பா அரிசியின் மற்றுமொரு தொகுதி கடந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாகவும் இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள கீரி சம்பா அரிசி பற்றாக்குறையை தீர்வாக்க ஜி ஆர் பதினொன்று பொன்னி சம்பா அரிசியை கடந்த பதினஞ்சாம் தேதி முதல் இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அதன்படி இறக்குமதியாளர்களுக்கு இறக்குமதி கட்டுப்பாட்டு உரிமங்களை பெறுவதற்கான தேவையிலிருந்து விலக்கு அளிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. எனினும் ஒரு இறக்குமதியாளருக்கு அதிகபட்சமாக ஐநூற்றி இருபது மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு மாத்திரமே அனுமதி வழங்கப்பட்டது. நாட்டில் மதிப்பிடப்பட்ட ஆண்டு அரிசி நுகர்வு சுமார் இரண்டு தசம் நாலு மில்லியன் மெட்ரிக் டன் என்பதுடன் இதில் கீரி சம்பாவின் ஆண்டு நுகர்வு இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களில் பதினெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நாலு இடைத்தங்கல் முகாம்களில் ஐநூற்றி நாற்பத்தி நான்கு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இருநூற்றி இரண்டு பேர் தமது உறவினர் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் ஐந்து வீடுகள் முழுமையாகவும் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு வீடுகள் பகுதி அளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா சீனா இடையேயான நேரடி விமான சேவை ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் ஆரம்பமாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா தொற்று காரணமாக இந்தியா சீனா இடையேயான நேரடி விமான சேவை இடைநிறுத்தப்பட்டது. பின்னர் லடாக் எல்லை பிரச்சினை காரணமாக நேரடி விமான சேவையை மீண்டும் தொடங்குவதில் சில சிக்கல்கள் எழுந்தன.
இந்த நிலையில் சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கும் இது தொடர்பில் சந்தித்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பை தொடர்ந்து இந்தியா சீனா இடையேயான நேரடி விமான சேவை விரைவில் ஆரம்பமாகும் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு அறிவித்தது. அதன்படி கொல்கத்தா குவாங்சு இடையேயான இண்டிகோ விமான சேவை நேற்று ஆரம்பமாகியது. மேலும் சாங்காய் டெல்லி இடையேயான விமான சேவை நவம்பர் ஒன்பதாம் தேதி ஆரம்பமாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.